Hi guys, good afternoon. நான் உங்களோட Akshita Karthik. எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து இந்த டேன் வந்து ரொம்ப இதாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? கழுத்து கீழே நம்ம ஃபேஸ் வந்து ஒரு ஒரு கலரில் இருக்கும். நம்ம ஃபேஸோட கலரில் நம்ம வந்து கழுத்து வந்து அந்த கலரில் இருக்காது. நெக் நெக்கு இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். அப்புறம் போன்ஸு, கை இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது அந்த ஒரு கலரே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இதாக இருக்கும். நமக்கு வந்து கொஞ்சம் பிளாக் அட்டாக இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் ரெகுலராக தினமும் நான் சொல்லலை, மந்த்லி ஒன் டைம் இல்லை ஒரு டென் டேஸ்க்கு ஒன் டைம் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னும் போது நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காஃபி தூள், இந்த காஃபி தூள் தான் இல்லை, ஏதாவது ஒரு காஃபி தூள் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் குட்டியாக ஒரு லெமன், அப்புறம் வந்து ஹனி, பியூர் ஹனி. நான் எப்போயும் சொல்லியிருக்கேன், பியூர் ஹனி தான் சரிங்களா? அது லைட்டாகவும் சாப்பிடவும் செஞ்சுட்டு அப்புறம் வந்து குட்டியான லெமன். அந்த குட்டி லெமன்லேயே வந்து நம்ம பாதி தான் வந்து இன்க்ரீடியண்ட்டாக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அந்த பாதி மட்டும்தான். அதை வந்து நம்ம பாதியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கத்தி வச்சு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இது வந்து எந்த காஃபி தூள்னாலும் பரவாயில்ல, எந்த காஃபி தூள்னாலும் எந்த காஃபி தூள்னாலும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப் மாதிரி இருக்கும். நம்ம வந்து இந்த டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கெலாம் வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப இதாக இருக்கும் ஸ்க்ரப் மாதிரி. அண்ட் வந்து நான் ஆஃப் லெமனில் ஃபுல் லெமனில் ஆஃப் லெமன் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அதை வந்து அந்த லெமனில் அப்படியே வந்து அதை வந்து நம்ம வந்து டிப் பண்ணிக்கணும். அது எப்படி பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். அந்த லெமனில் அந்த அப்படியே வந்து அந்த உள்ள விதையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துருங்க. ஏன்னா விதையெல்லாம் அந்த எலுமிச்சை பழத்தில் விதை இருக்கும். அந்த விதையெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அந்த காப்பித்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே வந்து ஒட்டி எடுங்க. அப்படியே வந்து இந்த லெமனில் ஒட்டிக்கிறோம். அந்த காப்பித்தூள் வந்து நல்லா ஸ்க்ர நல்லா வந்து ஒட்டி எடுங்க, சுற்றி கேப் இல்லாமல். அண்ட் வந்து எடுத்துட்டு இதில் வந்து டர்மரிக், அதாவது மஞ்சப்பொடியும் கூட கலந்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஹனி ஹாப்பி தூள் மட்டும் உங்களுக்கு வந்து நான் மிக்ஸ் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கேன். அது வந்து எப்படி அப்படின்றத ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்படின்னும் போது நல்லா க்ளோ கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒரு ஹாஃப் ஸ்பூன் மட்டும் லெமன் அந்த மாதிரி நம்ம அதில் வந்து டிப் பண்ணிக்கிறேன். அந்த லெமன் வந்து லைட்டாக போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, அதை இது பண்ணிவிட்டு அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் அந்த காப்பித்தூளை வந்து நல்லா வந்து ஒட்டுற மாதிரி திரும்ப இது பண்ணிக்கோங்க. அப்போ கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து காப்பித்தூள் வந்து இதாகும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கை மூடி அந்த இடம் ஃபுல்லாக நமக்கு ரொம்ப பிளாக்காக பிளாக் ஹெட்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து நல்லா வந்து தேய்ங்க. நல்லா தேய்ச்சிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் நல்லா நமக்கு வந்து அது இறுக்கி பிடிக்கும். காப்பித்தூள்னால ஏமா இதாகும். அது மாதிரி லெமனுமே வந்து நம்ம சீக்கிரமாக வந்து உணரும். லைட்டாக வந்து அந்த லெமனை நல்லா நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அதை அப்படியே திரும்பவும் அந்த அப்படியே ஸ்க்ரப் பண்ணுங்க. நல்லா ஸ்க்ரப் பண்ணி மொழி கை எல்லாமே வந்து ஒன் சைடு மட்டும் உங்களுக்கு எப்படின்றேன், நெக்குக்கும் அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம், ஃபேஸுக்கும் வந்து பண்ணலாம். ஃபேஸுக்கு வந்து லைட்டாக இங்கே பண்ணிக்கோங்க, நெக்குக்கு வந்து பண்ணுங்கள், சரிங்களா? நெக்குக்கு வந்து இந்த மாதிரி வந்து நல்லா கழுத்துக்கு நல்லா இது பண்ணிவிட்டு செஞ்சு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணுங்க. ஸ்க்ரப் பண்ணி நல்லா அந்த நமக்கு லைட்டாக உணரும். ஏன்னா காப்பித்தூள் இல்லையா, காப்பித்தூள் லெமன் வந்து சீக்கிரம் உணரும். அப்போ அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது அந்த எலுமிச்சை பழத்தை லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டுட்டு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணுங்கள். நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னும் போது ஓவராலாக வந்து கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவுமே லைட்டாக நான் இன்னும் கொஞ்சம் காப்பித்தூளும் அது லைட்டாக நல்லா தெளிஞ்சு எலுமிச்சை பழம் சாறு தெளிஞ்சு நல்லா லைட்டாக புழிஞ்சு விட்டுட்டு அப்படி தேய்ங்க. அது ஈரப்பதத்துக்கு சொல்கிறேன். அந்த அந்த ஸ்கின் வந்து நல்லா இதாகும். அந்த எலுமிச்சை பழம் இருக்கும். எனக்கெல்லாம் கொஞ்சம் வந்து கை வந்து இறுக்கி பிடிச்சிச்சு, அந்த உணர்ந்து காஃபி தூள் இல்லையா இறுக்கி பிடிச்சிச்சு. நல்லா வந்து அந்த எலுமிச்சை சாறு படவும் நல்லா தேய்க்கவும் உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிக்கிட்டே இருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட வந்து நல்லா தேய்ங்க. தேய்ச்சிங்க அப்படின்னா அங்கே அழுக்கு ரொம்ப நம்ம கையில் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அந்த அழுக்கும் சேர்த்து இது வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துரும். அந்த நம்ம பிளாக்கெட்ஸ் அந்த அந்த இதுவுமே எடுத்துரும். இன்னொன்று அழுக்கையுமே சேர்த்து வந்து நமக்கு வந்து நல்லா வந்து அப்படியே ரிமூவ் பண்ணும். நம்ம அதை தேய்க்க தேய்க்க அந்த அழுக்கு வந்து நல்லா இதாகி அப்படியே சூப்பராக கொஞ்சம் நமக்கு இதாக இருக்கும். அதை நான் வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, ஏதாவது ஒன்று ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னும் போது நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு நல்லா காய வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா உணர விடுங்க. டென் மினிட்ஸ் சீக்கிரமே உணர்ந்துடும். அதனால் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் உணர விட்டீங்க அப்படின்னும் போது அண்ட் வந்து நல்லா வந்து சூப்பராக இதாகிடும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு உணர்ந்துருக்கு அப்படின்னு. நல்லா உணர்ந்துருச்சு. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே எலுமிச்சம்பழத்தை லைட்டாக வந்து சாறு லைட்டாக சாறு இருக்கும்ல, அதை நல்லா பிழிஞ்சு விட்டு அதை அப்படியே எடுக்கிறேன். ஏன்னா ஒட்டி இருக்குல்ல, எல்லாமே காஞ்சி ஒட்டி இருக்கனால நல்லா ஃபஸ்ட்டு வந்து திரும்பவும் அந்த ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுக்கிறேன். அந்த உணர்ந்தது எல்லாத்தையுமே அதை அப்படியே ரிமூவ் பண்ணிடும். அந்த அழுக்கு எல்லாமே வந்து நமக்கு வந்து ரிமூவ் பண்ணிடும். அதுக்காக வந்து நான் அப்படியே வந்து எடுக்கிறேன். நல்ல கை மொழி எல்லாமே வந்து நீங்கள் வந்து அப்படியே எடுங்க. எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே வந்து தண்ணி வச்சு நல்லா ஜில் தண்ணி யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னும் போது ஐஸ் கட்டி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நார்மல் தண்ணியில் வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம வந்து ஐ ஐஸ் கியூப் வந்து நம்ம நல்லா இது பண்ணலாம். கை நல்லா அழகாக நீட்டாக தான் தெரியும். நான் வந்து தண்ணி ஊற்றும் போதே பாருங்கள் அந்த கலர்னஸ் உங்களுக்கு தெரியுதா? அது வந்து கொஞ்சம் லைட்டாக மெதுவாக சாஃப்டாக வந்து நம்ம கையை வந்து நல்லா இது பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அது வந்து நல்லா இதாகிடும். நல்லா வாட்டரை வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொ ஒவ்வொருத்தவங்க ஒரு ஸ்கின் பொறுத்து நமக்கு வந்து லைட்டாக லெமன் சேர்த்தனால லைட்டாக எரியிற மாதிரி இருக்குது அப்படின்னா, பட் ஆனால் இது எரியவே எரியாது. அந்த அழுக்கு வந்து டேன் வந்து ரிமூவ் பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் இந்த ஐஸ் க்யூப் இருக்குல்ல, ஐஸ் க்யூப்பை ஒரு ஒரு துணியில் கட்டி நம்ம இது பண்ணி நீங்கள் அப்படி தேய்ச்சிங்க அப்படின்னும் போது செம்ம லுக் வந்து கொடுக்கும். அண்ட் ஓவராலாக இந்த கலர் நீங்களே பாருங்கள், இது ஒரிஜினல், எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இது ஒரிஜினல். இது ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து நல்லா அழகாக நீட்டாக இதாக கொடுக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த கையே வருங்க, எந்த அளவுக்கு எவ்வளோ அழகாக இதாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். And bye guys. இந்த மாதிரி டிப்ஸ் இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye guys, love you, love you too.